பாருங்க ஃபுல்லா கடல் மாதிரி வந்துட்டு பாருங்க வெள்ளம் பாருங்க ஃபுல்லா பாருங்க கடல்லாம் பாருங்க அப்படியே. ஓ வணக்கம், நாங்கள் இப்போ எங்க நிற்கிறோம் வேண்டாம், சன்னதி கோயில் பின்பீதியில நிற்கிறோம் பாருங்க. ரோட வேண்டாம் பாருங்க, அந்த அச்சுவேலி சன்னதி பின்பீதி இருக்குல்ல, ரோடு இருக்குல்ல, அந்த ரோட்ல நிக்கிறோம் பாருங்க. அந்த ரோட்டே மூழ்க போகுது பாருங்க. கிட்டத்தட்ட ரோட்டு கிட்ட வந்துட்டுது வெள்ளம் எல்லாம். அதான் இந்த காணொலியில பார்க்க போறீங்க. இப்பதான் புதுசாக சேனலுக்கு வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பாருங்க, இந்த தெரியுதா சன்னதி கோயில் தெரியுதா? பாருங்க சன்னதி கோயில் பின் பாலத்துக்கு பின்னுக்கு பாருங்க. அங்கால படியங்கள்லாம் மீன் பிடிச்சு கொண்டிருக்காங்க பாருங்க வெள்ளத்துக்கு. அப்படியே பாருங்க ஃபுல்லா கடல் மாதிரி வந்துட்டு பாருங்க வெள்ளம் பாருங்க ஃபுல்லா ஃபுல்லாத்துக்கு வந்துட்டு பாருங்க. போன முறையும் காணொலி போட்டு இந்த ரோட்டெல்லாம் 3 கிலோமீட்டர் போட்டு நான் பாருங்க. இஞ்சால ஃபுல்லா எல்லாம் வந்துட்டு பாருங்க. இந்த இரவு ஃபுல்லா பெய்யுதுன்னா நாளைக்கு இந்த ரோட்டே ஃபுல்லா மூழ்கிடும் பாருங்க. நாளைக்கு தான் ஆக்கள் போயிலான்னு நினைக்கிறோம். ஏனென்றால் அந்த அவடத்துல எல்லாம் பாருங்க வெள்ளம் ரோட்டுக்கு வந்துட்டு பாருங்க. அந்த அவடத்துல பாருங்க பாருங்க கடல்லாம் பாருங்க அப்படியே அப்படியே இருண்ட மாதிரி இருக்கு பாருங்க. அப்படியே ஃபுல்லா பாருங்க அப்படியே புகையெல்லாம் மூழ்கிட்டுது அப்படியே. இன்றைய ஃபுல்லா யாழ்ப்பாணம் ஃபுல்லா கட்டும் மழை தான் பெய்து இருக்கு. அதுக்கு வெள்ளத்துக்கு மீன் பிடிச்சு கொண்டிருக்கிறாங்க.
பாருங்க, ஃபுல்லா பாருங்க, இப்படி கடல் மாதிரி கிடக்கு பாருங்க. இந்த இதை ஃபுல்லா பெய்துட்டேன்னா இந்த ரோட் ஃபுல்லா மூழ்கிடும் அப்படியே. இந்த பாருங்க, இதெல்லாம் ரோட்டுக்கு வந்துட்டு பாருங்க வெள்ளம். இந்த விழாமுண்டே ஒரு நாள் பெய்த வெள்ளம் பாருங்க எப்படி வந்திருக்குன்னு. ரெண்டு சைடும் ஃபுல்லா வெள்ளம் பாருங்க. இதெல்லாம் ரோட்டுக்கு வேற வழிக்கிட்டு தண்ணி பாருங்க. செம்மையா காத்து மடிச்சு கொண்டிருக்கு.
கடலுக்குள்ளால போன மாதிரி இருக்கு பாருங்க, அவ்வளோத்துக்கு வெள்ளம்.